Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஏழு சென்டிலான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் லோ பட்ஜெட்டில். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை வெள்ளிச்சந்தை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் இல்லைன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. முன்னால் பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதை தான், ஒரு பதினெட்டு அடி காங்கிரீட் ரோடு தான், கவர்மெண்ட்டு காங்கிரீட் ரோடு தான், அதில் தான் அமைஞ்சிருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஏழு சென்ட் ஏழு சென்ட் பரப்பளவில் எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. முன்னால் பாருங்கள், நல்ல இடங்கள் அமைச்சு பாருங்கள், நல்ல இடங்கள் அமைச்சு தான் இந்த வீடை பேக்கில் போட்டிருக்காங்க. வீடையும் சுற்றி வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்குது, முன்ன பின்னாண்டு ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடை சுற்றி வந்துடலாம். பக்கத்துலலாம் வீடுகள் இருக்க தான் செய்யுது. நல்லா சுற்றி இந்த லெஃப்ட் ரைட்னு எல்லாமே வீடுகள் இருக்க தான் செய்யுது. மரம் அப்படின்னாலும் நல்ல காய்ப்புள்ள மரம் தான், பெரிய மரம் தான், நல்ல காய்ப்புள்ள மரங்களாக தான் இருக்குது. இந்த வீட்டில் தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்குது, அதாவது ஆட்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் மேக்ஸிமம் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ரெண்டு bedroom attach bathroom, hall, kitchen, sit out and எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு பெட்ரூம் நான் உங்களுக்கு காணிக்கிறேன், அதே போல் தான் இன்னொரு பெட்ரூமும் இருக்கும். ஸோ வீட்டில் ஆள் இருக்கனால ஒரு பெட்ரூமை நம்ம எடுக்க முடியலை. ஸோ பாருங்கள், வீடு கட்டி உங்களுக்கு மூணு வருஷம் தான் ஆச்சு, அதாவது புது வீடுனே சொல்லலாம், ஏன்னா மூணு வருஷம் தான் ஆச்சு. ஸோ இந்த வீடு தான் இப்போ தற்சமயம் பண பிரச்சனை, அதாவது பணத்துடைய தேவை காரணமாக இதை இப்போ சேல் கொண்டு வந்திருக்காங்க. இது இந்த டோர் மூடி இருக்குது பாருங்கள், இது ஒரு பெட்ரூம் தான். ஸோ அதை தற்சமயம் திங்ஸ் ஓவர் திங்ஸ் இருக்கனால நம்ம எடுக்கலை. ஸோ இது ரெண்டாவது பெட்ரூம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான், அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு பதினாலு அப்படிங்கிற முறையில் தான் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா கிச்சன், கிச்சனும் வந்து உங்களுக்கு பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. இது பின்னால் பின்னாலே உங்களுக்கு ஒரு அஞ்சு அடி விட்டுருக்காங்க, பரிமாறதுக்கு அஞ்சு அடி விட்டுருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க நாற்பத்தி மூணு லட்ச ரூபா. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசஸ், எவ்வளோ இடம், அதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் வீட்டு முன்னாலே உங்களுக்கு எல்லாமே ஃபங்க்ஷன் நடத்திடலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து இந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. நாற்பத்தி மூணு லட்ச ரூபா இருந்தாச்சுன்னா இந்த வீடை நீங்கள் வாங்கிடலாம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.